மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விழா அரங்கிற்கு வருகை புரிந்துள்ளார்.
சார் சார் போங்க சார். சார் கொடியாத்த நேரத்துக்கு போவாங்க சார், போங்க சார். இப்போ கொடியா இருந்தால் வண்டி எடுப்பார் பாருங்க, இப்போ பாருங்க.
Parade! National salute! Present! Arms!
Police நல்ல நேரத்தில் ட்ரோன் விட்டுருக்காங்க. யாருங்க அவரு? சார் அந்த ட்ரோன் என்ன சார் இந்த நேரத்தில் கொண்டு வந்து மூஞ்சி மூஞ்சி முன்னாடி நிற்க வச்சுக்கிறீங்க?
Parade! Order! Arms!
அவன் தாங்க அதை ட்ரோனை கொண்டு வந்து மூஞ்சி நேரம் நிற்க வச்சுக்கிறீங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காவலர் அணிவகுப்பு மரியாதையை பார்வை.
அண்ணா எந்த நேரத்தில் குறுக்க வரீங்க அண்ணா? அண்ணா அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. Rajagopal sir, Rajagopal sir.
காவல்துறையின் ஆயுதப்படை பிரிவினர்களை தொடர்ந்து புதுவையின் சீர்மிகு சாலையின் போக்குவரத்தை நாளும் காக்கும் காவல்துறையின் போக்குவரத்து பிரிவினர். காவல்துறையின் போக்குவரத்து பிரிவினர்களை தொடர்ந்து காவல் படை பிரிவு ஆண்கள் அணியினர்.
காவல்துறையில் காவல் படை பிரிவு ஆண்கள் பிரிவினரை தொடர்ந்து காவலர் இசைக்குழுவினர் இப்பொழுது அணிவகுப்பில். இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவினர் இப்பொழுது அரங்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவினர் அவர்களை தொடர்ந்து காவலர் இசைக்குழுவினர். அணிவகுப்பில் அடுத்ததாக காவல் படை பிரிவு பெண்கள் அணியினர். காவல் படை பிரிவு பெண்கள் அணியினரை தொடர்ந்து ஊர்காவல் படை பிரிவு ஆண்கள் அணியினர். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையோடு அணிவகுப்பில் அடுத்து வருபவர்கள் ஊர்காவல் படை பிரிவு பெண்கள் அணியினர். அணிவகுப்பில் அடுத்ததாக உயிர் காக்கும் உன்னத சேவையில் நாளும் விளங்கும் தீயணைப்பு துறையினர். அணிவகுப்பு வரிசையில் அடுத்து செல்பவர்கள் தீயணைப்பு துறையினர். அடுத்ததாக முன்னாள் இராணுவத்தினர். நமது நலன் காக்க எல்லையில் தமது நாட்களை கழித்த முன்னாள் இராணுவத்தினர் இப்பொழுது அணிவகுப்பு வரிசையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மூத்தோர் வழியில் இப்பொழுது இளைய படையில் தேசிய மாணவர் படையின் முதுநிலை தரைப்படை பிரிவு ஆண்கள் அணியினர். தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை கடற்படை பிரிவு ஆண்கள் அணியினர். அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை கடற்படை பிரிவு ஆண்கள் அணியினர். தேசிய மாணவர் படையின் முதுநிலை கடற்படை பிரிவு ஆண்கள். அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை விமானப்படை பிரிவு ஆண்கள் மற்றும் பெண்கள் அணியினர். அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை பிரிவு தரைப்படை, கடற்படை, விமானப்படை பிரிவை சேர்ந்த பெண்கள் அணியினர். தேசிய மாணவர் படையின் முதுநிலை தரைப்படை, கடற்படை, விமானப்படை பிரிவினை சேர்ந்த பெண்கள் கூட்டாக அணிவகுத்து செல்கிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து சாரணர்கள். சாரணர்களை தொடர்ந்து சாரணியர்களும் இந்த அணிவகுப்பு வரிசையில் நாட்டு நலன் காக்கும் பணியில் தம்மை இணைத்துள்ள நாட்டு நலப்பணி திட்ட ஆண்கள் அணியினர். நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் பிரிவினரை தொடர்ந்து அடுத்ததாக சமூக நலனில் நாளும் அக்கறையோடு இதோ தம்மை இணைத்துள்ள சமுதாய நலப்பணி திட்ட மாணவர் அணியினர். தொடர்ந்து அடுத்ததாக சமுதாய நலப்பணி திட்ட பெண்கள் அணியினர். சீர்மிகு சாலையின் போக்குவரத்து பணியில் தம்மை இணைத்துள்ள சிறுவர் சாலை போக்குவரத்து அணியினர். விழா அரங்கை நோக்கி வீர நடையிட்டு சென்று கொண்டிருப்பவர்கள் சிறுவர் சாலை போக்குவரத்து அணியினர். அடுத்ததாக சிறுமியர் சாலை போக்குவரத்து அணியினர். சிறுமியர் சாலை போக்குவரத்து அணியினரை தொடர்ந்து அடுத்ததாக பள்ளி மாணவ மாணவியர் வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். துவக்கமாக காயாமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள். மக்கள் புரட்சி சிந்தனைகளை மண்ணில் விதைத்த ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவியர்களின் அணிவகுப்பு விழா மேடையில். அடுத்ததாக அணிவகுப்பில் தொடர்கிறார்கள் வஉசி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள். விடுதலைக்காக தம் இன்னுயிரை தந்த வஉசி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் இப்பொழுது விழா மேடையில் அணிவகுத்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். வீர சுதந்திரத்தை மண்ணில் பாடலாக நமக்கு அளித்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பெயர் தாங்கிய சுப்பிரமணிய பாரதியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் அணிவகுப்பு வரிசையில் அடுத்ததாக. உலக பொதுமறையை நமக்களித்து நம் தமிழின் புகழை என்றும் பறைசாற்றும் திருக்குறளை ஈன்றளித்த வள்ளுவரின் பெயர் தாங்கிய திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் இப்பொழுது அணிவகுப்பில் சென்று கொண்டிருக்கிறார்கள். கல்வியின் தந்தை, கர்ம வீரரின் அன்னை, அன்னை சிவகாமி, அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர்களின் அணிவகுப்பு இப்பொழுது அரங்கில். மாட்சிமையோடு அடுத்ததாக விழா அரங்கில் வீர நடையிட்டு சென்று கொண்டிருப்பவர்கள் சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். அணிவகுப்பில் அடுத்ததாக கதிர்காமம் KSP மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். தொடர்ந்து வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். அணிவகுப்பில் அடுத்ததாக பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். தொடர்ந்து அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள்.
அரங்கை நோக்கி அடுத்ததாக அணிவகுத்து வருகை புரிந்து கொண்டிருப்பவர்கள் புனித பேட்ரிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். தொடர்ந்து விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். முன்னதாக பெட்ரிக் செமினார் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். பெட்ரிக் செமினார் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களை தொடர்ந்து விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் இப்பொழுது அரங்கில் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக புனித பேட்ரிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். தொடர்கிறார்கள் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளி மாணவியர். தொடர்கிறார்கள் அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். அடுத்ததாக புனித சூசையப்பர் க்ளூனி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். தொடர்ந்து வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். அடுத்ததாக இமாக்குலேட் இருதயமேரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். தொடர்ந்து ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் CBSE பள்ளி மாணவியர். பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பு வரிசையில் நிறைவாக ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் CBSE பள்ளி மாணவியர். பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பு, அதனைத் தொடர்ந்து பல்வேறு மாநில கலைக்குழுவினர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் கலை விழாவிற்காக வருகை புரிந்துள்ள பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த கலைஞர்களுடைய பாரம்பரிய அணிவகுப்பு. ஹரியானா மாநிலம், மத்திய பிரதேஷ் மாநிலம், ராஜஸ்தான், திரிபுரா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, குஜராத், மேற்கு வங்காளம், கேரளா ஆகிய மாநிலங்களின் அணிவகுப்பாக இந்த கலைஞர்களுடைய அணிவகுப்பும் இந்த மேடையில் நடைபெறுகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் எங்கள் தேசம் என்னால் வேறுபட்டாலும் இந்தியர் என்கின்ற உணர்வால் கலையால் எப்போதும் நாம் ஒருவரை சகோதர சகோதரிகளாக இணைந்திருக்கும் நம்முடைய கலைஞர். அரங்கை நோக்கி இப்பொழுது ஆந்திர பிரதேஷ் மாநில கலைஞர்கள். நிகழ்த்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். அரங்கின் முன்னதாக கர்நாடக மாநில கலைக்குழுவினருடைய கலை அணிவகுப்பு. தொடர்ந்து இப்பொழுது விழா அரங்கில் தெலுங்கானா கலைக்குழுவினர்கள் பாரம்பரிய தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலைகளுடைய சங்கமமாக மேடையில் அரங்கின் முன்னதாக. தொடர்ந்து அடுத்ததாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தின் புகழ்பெற்ற அற்புதமான காளி நடனத்தினை இப்பொழுது புதுச்சேரி திரைப்பட சங்கத்தினர்கள் இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ நம்முடைய பாரம்பரியமான நாட்டுப்புற நடன வகை காளியாட்டம், புலியாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குதிரை பொய்க்கால் குதிரை ஆட்டம் என்று கலைகளின் சங்கமமாக நம்முடைய புதுச்சேரி. அது மட்டுமல்லாமல் புகழ்பெற்ற பிரெஞ்சு கலாச்சாரத்தையும் இணைத்த மஸ்கராத் வகை நடனத்தையும் இணைத்தமாக.
சார் திரும்ப சார்.
CM sir,
அவர் எப்படியா பார்ப்பாங்க?
CM sir.
Right.
Thiru Chettiyappa Gangadharan காவல்.
ஏய், போறேன்.
திரு கே முருகன் சிறப்பு நிலை காவல் துணை உதவியாளர், தலைமை காவலர்.
நின்னுங்க. அப்படிதான் போன பார்த்தா உடனே இப்படி தள்ளுவாரு.
என்ன இப்போ ஆடிட்டே இருந்தா நான் என்ன பண்ணுறது? முன்னால் நின்று.
திரு கே பி பிரதீப் குமார் சிறப்பு நிலை.
நீ எப்பா நீ எடுக்க மாட்டே, இருக்கிற நீ எடுக்க விட மாட்டே.
உன்னை யார் எடுக்கணும்னு சொன்னது?
இப்படி இப்படி இப்படியே வச்சுன்னு.
அடுத்து அடுத்து சொல்லுங்க. பேரே சொல்ல.
திரு பி பி சந்தோஷ் சிறப்பு நிலை துணை உதவி ஆய்வாளர், மாஹே காவல்.
குமாரண்ணா, ஏன் நீ எடுக்கிற சார்?
ம்.
நாங்கள் போடுவோம் சார்.
திரு ஐனாரப்பன் சிறப்பு நிலை துணை உதவி ஆய்வாளர், பெரியகடை காவல் நிலையம்.
நிறைய நிறைய போகுதுப்பா கேமரா.
நான் இது மாதிரி இருந்தால் நாங்கள் என்ன நானும்
திரு எம் முரளி தலைமை காவலர், எண் 23 30.
அட்வான்ஸ்.
திரு எஸ் நடராஜன் தலைமை காவலர், எண் 23 36, திரு எம் கோவிந்தராஜ் தலைமை காவலர், எண்.
குமாரண்ணன் போயிட்டாரா?
திருமதி என் பூரணி பெண் தலைமை காவலர், எண் 2415, போக்குவரத்து காவல் நிலையம், தெற்கு புதுச்சேரி.
அப்படியே குனிங்க சார்.
திரு டி.
சேவையை பாராட்டி வழங்கப்படும் முதலமைச்சரின் விருது.
சார்.
புதுச்சேரி நகராட்சி தனது ஊழியர்களின் சேவை தொடர்பான களப்பணியாளர்களுக்கு வழங்கப்படும் முதலமைச்சரின் நினைவு பரிசு.
ஹலோ.
ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் சுகாதார திரு எல் ஜவஹர், சுகாதார உதவியாளர், ஆரம்ப சுகாதார நிலையம், தவளக்குப்பம்.
எல்லா படத்தையும் மெயிலையும் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிவிட்டு நடப்பானுங்க நாளைக்கு ஆஃபீஸுக்கு.
திருமதி ஐ சரண்யா, சுகாதார உதவியாளர், ஆரம்ப சுகாதார நிலையம், ரெட்டியார்பாளையம். திருமதி டி விஜயபாரதி, துணை செவிலியர், ஆரம்ப சுகாதார நிலையம், பாகூர்.
கொஞ்சம் கிட்ட போங்க.
திருமதி எஸ் நிர்மலா, துணை செவிலியர், லாசுப்பேட்டை, புதுச்சேரி.
திருமதி ஆர் பேபி ஸ்ரீவள்ளி, துணை செவிலியர், ஆரம்ப சுகாதார நிலையம், காலாப்பட்டு.
அம்மா இங்கே பாருங்க.
திருமதி எஸ் மகாலட்சுமி, ஆஷா பணியாளர், ஆரம்ப சுகாதார நிலையம், காலாப்பட்டு. திருமதி பி ராணி, ஆஷா பணியாளர், லாசுப்பேட்டை, புதுச்சேரி.
அம்மா இங்கே பாருங்க மாமா, இங்கே இங்கே.
திருமதி கே வசந்தி, ஆஷா பணியாளர், ஆரம்ப சுகாதார நிலையம், அரியாங்குப்பம்.
அம்மா இங்கே பாருங்க.
திரு ஏ ஜெரோம் செல்வம், மேல்நிலை எழுத்தர் அவர்களுக்கு சிறந்த பணிக்கான முதலமைச்சர் நினைவு பரிசு. புதுச்சேரி அரசு கலை மற்றும் பண்பாட்டுத் துறையில் மேல்நிலை எழுத்தராக பணிபுரிந்து வரும் திரு ஏ ஜெரோம் செல்வம் அவர்கள் இராணுவ மேல்நிலை எழுத்தர்.
இவர் தான் அந்த அந்த டிசைன்லாம் பண்ணுவார்ல. கிளர்க்கில் நான் மேலே ம். அண்ணா திரும்ப அண்ணா. சார் திரும்புங்கண்ணா.
தேசிய மாணவர் படையினருக்கான விருதுகள் மற்றும் பதக்கங்கள். தேசிய மாணவர் படையின் கீழ்
அம்மா திரும்ப அம்மா. அம்மா திரும்ப திரும்ப.
முதுநிலை நேவல் கேடட் செல்வி வர்ஷா ரெட்டி, புதுச்சேரி பாரதிதாசன் அரசு
ஆமாம், உட்காந்துருக்காங்க.
முதுநிலை நேவல் கேடட் செல்வன் பி நடேஷ்குமார்,
இங்க பாருங்க. ஆ
இளநிலை கடற்படை கேடட்
தம்பி இங்கே பாருங்க தம்பி.
இளநிலை ஆர்மி கேடட் செல்வி பத்மாவதி ஜெராய், புதுச்சேரி ஜவஹர் நவோதயா வித்யாலயாவின் 9ஆம் வகுப்பு நடவடிக்கைகளின் அனைத்து பிரிவுகளிலும் இவரது அர்ப்பணிப்பு மற்றும் முன்மாதிரியான செயல்திறனுக்காக இவருக்கு 2022ஆம் ஆண்டிற்கான கல்வி அமைச்சரின் வெள்ளிப் பதக்கம் வழங்கப்படுகிறது.
தம்பி அவ்வளோ ஏன் அது பேக் அது என்னன்னு தெரியல, அவர் பேர் படிச்சாதான் தெரியும். நடந்து போயிட்டு வேற என்ன தெரியல. மோடி
சிறந்த சமூக சேவைக்காக வழங்கப்படும் முதலமைச்சரின் நினைவு வழங்கப்படுகிறது.
வேணாம் வேணாம் வேணாம்
திரு எஸ் ராஜேந்திரன், சமூக சேவகர்.
வேணாம். திரும்ப கிட்ட வந்து திரும்ப ஐயா கிட்ட போனோம் கிட்ட போனோம் கிட்ட போனோம். ஐயா மைக்கு ஐயா வேணாம் வேணாம் வேணாம்.
நலனுக்காக பல்வேறு சமூக பணிகளை நிறுவனங்களில் இணைந்து செயல்பட்டு வருகிறார். கண்தானம் தொடர்பான சேவை செய்வதற்காக பல்வேறு நிறுவனங்களால் இவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவரது சமூக சேவையை பாராட்டி முதலமைச்சரின் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு சு சங்கரநாராயணன், சமூக சேவகர்.
அப்படியே போனான்னு
ஃபுல்லாகவே போட்டு வச்சிருக்காரு.
பசுமை விருது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் சுற்றுச்சூழலை பேணுவதிலும் இயற்கை
இசைக்குழுவினரின் வீர முழக்கத்திற்கேற்ப இப்பொழுது படைப்பிரிவினர்களின் அணிவகுப்பு இந்த இனிய நடனம் இதோ. ஒற்றுமையின் வலிமை, ஊக்கப்படுத்துதல், கடின உழைப்பு, தன்னம்பிக்கை இவற்றை கைக்கொண்டால் வெற்றி நமதே.
தோல்வி கூட தோழன் தாண்டா புரிந்து கொண்டா சந்தோஷம். சோழத்தட்டு வானை.